நேற்றைய மேட்சில் நடந்த உச்சக்கட்ட சுவாரஸ்யம். களத்தில் தன்னை அடிக்க வந்த வீரரை நெகிழ வைத்த sanju samson. 570 வருட கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி நடப்பது இதுவே முதல் முறை. நெகிழ்ச்சியான வீடியோ. அதாவது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான முதல் T20 போட்டி நேற்றைய தினம் சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள டர்பன் என்ற மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம சஞ்சு சாம்சனின் அதிரடி மூலமாக 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 202 ரன்கள் எடுத்திருந்தது. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி 300 ரன்களை கூட எடுத்திருக்கும். ஆனால் இந்த போட்டியில் சஞ்சு சாம்சனை தவிர மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக விளையாட நினைத்து அடுத்தடுத்து அவுட்டாகி அதிர்ச்சி கொடுத்தனர். ஆமாங்க, sanju samson களத்தில் இருந்த வரையிலும் கிட்டத்தட்ட 14 ஓவர்களில் 162 ரன்கள் எடுத்திருந்தது இந்திய அணி. ஆனால் இவர் அவுட்டான பிறகு அடுத்த 6 ஓவரில் வெறும் 35 ரன்கள் மட்டுமே எடுத்து அதிர்ச்சி கொடுத்தது இந்திய அணி. மேலும் இதில் அதிகபட்சமாக sanju samson மட்டுமே 10 சிக்சர்கள் 7 பவுண்டரிகள் என அடித்து மொத்தமாக 107 ரன்களை எடுத்திருந்தார். அது மட்டுமில்லாமல் இவர் இதற்கு முன்பு கடைசியாக பங்களாதேஷ் அணிக்கு எதிரான T20 போட்டியிலும் சதம் அடித்திருந்தார். ஆகவே தொடர்ச்சியாக அடுத்தடுத்து 2 T20 போட்டிகளிலும் சதம் அடித்த ஒரே இந்திய வீரர் என்ற சாதனையையும் இவர் படைத்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் 202 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணியை வெறும் 141 ரன்களில் சுருட்டி இந்திய அணி 61 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றியையும் பெற்றிருந்தது. அந்தளவுக்கு பந்து வீச்சிலும் இந்திய அணி மிரட்டியிருந்தது. குறிப்பாக நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியும் ரவி பிஷ்னாயும் சேர்ந்து தலா 3-3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். அதே சமயம் இந்த போட்டியின் போது சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்து கொண்டிருந்த சமயத்தில் த்ரோ எறியப்பட்ட பந்தை பிடிப்பதற்கு பிச்சின் நடுவே தவறுதலாக sanju samson ஓடி வந்துவிட்டார். இதை பார்த்த South Africa batsman Marco Jansen என்பவர் சஞ்சு சாம்சனை திட்டியபடியே அடிக்க பாய்வது போல ஓடி வந்தார். இதை பார்த்த இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவோ வேகமாக ஓடி வந்து சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேனை எதிர்த்து நின்றார். இதனால் உடனடியாக அங்கே பரபரப்பு ஏற்பட பின்னர் நடுவர்கள் ஓடி வந்து அனைவரையும் சமாதானப்படுத்தினார்கள். ஆக இந்த சம்பவம் இப்படி இருக்க, இந்த போட்டி முடிந்த பிறகு ஆட்டநாயகன் விருதை வாங்கிய நம்ம sanju samson பேசும்போது இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு, தவறு தன்னுடையதுதான், பந்தை பிடிக்கும் அவசரத்தில் தவறுதலாக பிச்சி நடுவே வந்துவிட்டேன் என்று பெருந்தன்மையாக பேசி மன்னிப்பும் கேட்டிருந்தார் sanju samson. அதாவது கிரிக்கெட் தொடங்கி எத்தனையோ வருடங்கள் ஆன போதும் கூட sanju samson செய்த இந்த சம்பவம் போல வேறு எந்த ஒரு கிரிக்கெட் வீரரும் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை செய்ததே கிடையாதுங்க.
ஏன்னா இது போன்ற பல மோதல்கள் கிரிக்கெட் போட்டிகளில் நடந்துள்ளது. ஆனால் அதற்காக போட்டி முடிந்த பிறகும் கூட தன் மீதுதான் தவறு என்பதை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்ட இந்த தருணம்தான் ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகிலும் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்க, சஞ்சு சாம்சனின் இத்தகைய செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.